நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மகாநாட்டுக்கான இடத்தையும் ஊரையும் தேர்வு செய்துள்ளது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என தெரிய வருகிறது. முதலாவது மாநில மகாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்தி முடித்த நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மகாநாட்டுக்கான இடத்தை தேர்வு செய்துள்ளது. இது தவிர்த்து மொத்தம் 4 மண்டல மகாநாடுகளை நடத்த முடிவு செய்திருக்கும் நடிகர் விஜய் தற்பொழுது இரண்டாவது மாநில மகாநாடுக்கான இடத்தை தேர்வு செய்துள்ளார். மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் உள்ள எலியார்பட்டியில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 100 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த இடத்தில் சுத்தம் செய்யப்பட்டு பூமி பூஜையும் போடப்பட்டுள்ளது. இதற்காக மதுரை சென்றுள்ள புஸ்ஸி ஆனந்த் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். போலீஸ் அனுமதி முதல் அனைத்தையும் முடித்துவிட்டு இந்த மகாநாடுக்கான தேதி அறிவிக்கப்படும் என தெரிய வருகிறது. இதன் பின்பு நடிகர் விஜய் தனது மக்கள் சந்திக்கும் யாத்திரையை தொடங்குவார் என தெரிய வருகிறது.